ஒருத்தருக்கு கிஃப்ட் கொடுக்கறதுங்கிறது என்னங்க? அன்பளிப்பு. அதாவது நம்ம அவங்க மேல வச்சிருக்கிற அன்புக்காக நம்ம பொருளை ஒரு பொருளை அவங்களுக்கு அளிக்கிறோம், மீன்ஸ் கொடுக்கறோம், இதுதானே. ஆனா நிறைய பேருங்க ஒரு கிஃப்ட் கொடுக்கறதே ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட, நம்ம இதை கொடுக்குறோம், நாளைக்கு நமக்கு இதை விட பெருசா கொடுக்கணும். ஒருவேளை அவங்க தராம போயிட்டாலோ, நம்ம அழைச்சு அவங்க வராம போயிட்டாலோ, நான் அவனுக்கு அவ்வளோ செஞ்சேன், அவன் வரவும் இல்லை ஒன்னும் செய்யவும் இல்லை அப்படின்னு அவங்கள பத்தி பேசுறது. எதுக்குங்க இவ்வளோ கமர்ஷியலா இருக்கும்? எதிர்பார்ப்போட இருந்தா ஒரு கிஃப்ட்ல கூட ஒரு எதிர்பார்ப்போட தான் கிஃப்ட் கொடுக்குறோம்னா அந்த கிஃப்ட் கொடுக்கறதுக்கான அர்த்தமே காணாம போயிடுதுங்களே. அதுக்கு நம்ம கொடுக்காமையே இருக்கலாம், முடிஞ்சா கொடுக்கலாம். அதாவது மனசு வந்து பிரியப்பட்டு ஒரு சந்தோஷத்துக்காக கொடுக்கறது கிஃப்டா இருக்கணுமே தவிர, இன்னைக்கு இதை செஞ்சா நாளைக்கு அவங்க நமக்கு எதை செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்த்து செய்யறது நிச்சயமா உண்மையான கிஃப்டோட மீனிங்கையே கெடுக்குதுங்க.